என்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா உலகநாயகன் 34வதாக நடித்த அப்பூப்பன் அப்படிங்கிற மலையாள திரைப்படம். இந்த அப்பூப்பன் திரைப்படம் பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி 1975 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை முருகன் மூவிஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா முருகன் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. இந்த படத்தை பி பாஸ்கரன் இயக்கியிருக்காரு, பாபுராஜ் இசையமைச்சிருக்காரு. ஷைன் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் பாபு அப்படின்ற கேரக்டர்ல கதாநாயகன் நடிச்சிருக்காரு.
അങ്ങനെ 5 മാസത്തെ ട്രെയിനിങ് കൂടെ കഴിഞ്ഞിട്ട് അമ്മിണിക്കുട്ടി ഒരു നഴ്സായിട്ട് മടങ്ങി വരും.
ബാബുവേട്ടന്റെ നഴ്സിംഗ് ഹോമിലേക്ക്.
கதாநாயகியா ஜெயபாரதி அவர்கள் நடிச்சிருக்காங்க.
ഞാൻ ഈ വീട്ടിലെ കൊച്ചമ്മ. മര്യാദയ്ക്ക് എഴുന്നേറ്റ് ചെന്നേ പാത്രം കഴുകി.
ஆனா இந்த படத்துல உலகநாயகனுக்கு ஈக்குவலாகவே இன்னொருத்தருக்கு கேரக்டர் கொடுத்திருக்காங்க. அவர் யாருன்னு பார்த்தா அவர் தான் திக்குருஷி அவர்கள்.
അവന്റെ വീട്ടിലെ വേലക്കാരിയാകാനും നിനക്ക് വിധി വന്നല്ലോ സരസ്വതി.
இந்த திக்குருஷி சுகுமாரனை பேஸ் பண்ணி தான் இந்த கதை நகருது. அதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது இந்த படத்துல சுமித்ரா நடிச்சிருக்காங்க. இவங்க 4 பேர் தான் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ரோல். அஞ்சாவதான் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா உமர். அவர் இந்த படத்துல ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரியும் இருக்காரு, ஒரு நெகட்டிவ் ரோலாவும் நடிச்சிருக்காரு.
കൊള്ളാവുന്ന പെൺകുട്ടികളെ പറ്റി അനാവശ്യം പറയാതെ ഞാൻ ഇതുവരെ മാന്യയുടെ വീട്ടിൽ പോയിട്ടേ ഇല്ല.
மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஆனா ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி நான் சொல்லி ஆகணும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா கரண் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. நம்ம ஒரு கரண் இருக்காருல்ல, அவரு கமல் சாரோட சின்ன வயசு கேரக்டர் பாபு கேரக்டர் மாஸ்டர் பாபுவா இந்த படத்துல நடிச்சிருக்காரு.
സരസ്വതിയമ്മ പറയാ, എനിക്കറിയാം. ഇതങ്ങോട്ട് വാങ്ങിക്കൂ സരസ്വതിയമ്മ.
இந்த அப்பூப்பன் படம் 100 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. கேரளால இருந்து அந்த போஸ்டரை மணிச்சந்திரா நமக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த நேரம் நமக்கு மணிச்சந்திரா யாருன்னு தெரியாது. சோ அவர் நம்ம கிட்ட அந்த போஸ்டர் அப்ரோச் பண்ணும்போது இது ஒரிஜினலா டூப்ளிகேட் கன்ஃபியூஷன்ல இருந்தோடனே நீங்க பட மாட்டீங்களா, இருங்க நான் போஸ்ட் பண்றேன் அப்படின்னு ஐஎம்பிடிலையும் ட்விட்டர்லயும் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு மணிச்சந்திரா பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு வீடியோ காலில் பார்த்து அதுக்கப்புறம் மணிச்சந்திரா யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். சோ மணிச்சந்திரா மூலமா அப்பூப்பன் படத்தினுடைய 100 நாள் போஸ்ட் நமக்கு கிடைச்சது. இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் சரித்திரம் ஆவர்தி குன்னிலா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்பூப்பன் அப்படின்னு பேரை மாத்திட்டாங்க.
ഇതവിടെ എടുക്കുന്ന ഇല്ല. നമ്മളെന്ത് പാടുപെട്ട് പിടിച്ച മീനാണെന്നറിയാമോ? എടുത്തില്ലെങ്കിൽ നമ്മളെ നിറം മാറും.
இந்த அப்பூப்பன் படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம்னா, அப்பூப்பன்னா தாத்தா அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அப்பூப்பனும் அவங்க ஒய்ஃபும் ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்காங்க. எப்படியாவது தான் பையனை டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு ராவும் பகலும் உழைக்கிற ஒரு கேரக்டர்ல திக்குருஷி அவர்கள் நடிச்சிருக்காரு.
ഇതാണ് നിനക്ക് ബോധമില്ലാന്ന് ഞാൻ പറയുന്നത്.
ഞാൻ പണിക്ക് പോയതല്ല, പണത്തിന് പോയതാ.
அவருடைய பையன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உமர் அப்படின்றவர் தான் அவருக்கு பையனா நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஒரு ஹாஃப் அன் அவர் வரைக்கும் பார்க்கும்போது இந்த படத்துல ஹீரோ யாரு அப்படின்ற கன்ஃபியூஷன் நமக்கு வருது. ஏன்னா கமல் சாரே கிட்டத்தட்ட 55வது நிமிஷத்துக்கு மேலதான் படத்திலே வராரு. சோ உமர் அப்படிங்கிற ஒரு மச்சி தான் இந்த கதை ஃபர்ஸ்ட் எல்லாம் மூவ் ஆகுது. அவர் தான் திக்குருஷியோட பையன், டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காரு.
അച്ഛൻ ഏതോ ഡയറക്ടർ ബോർഡ് മീറ്റിങ്ങിന് ഡൽഹി പോയിരിക്കുകയാണ്. അമ്മ കാശ്മീരിൽ അങ്കിളിന്റെ വീട്ടിൽ പോയിട്ടുണ്ടാവും. നേരത്തെ എനിക്ക് എഴുതിയിരുന്നു.
பாத்தீங்கன்னா ஒரு முறை பொண்ணு வந்து வந்து போகுது. அந்த முறை பொண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமித்ரா மேடம்.
സത്യം പറ, നീ എന്തിനാ വന്നത്?
അത് കൊള്ളാം, വീട്ടിൽ വന്നത് എന്തിനാണെന്നോ?
ആ വീട്ടിൽ വന്ന ഇങ്ങനെയാണോ?
உமர் அவர்கள் கோபி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ்ல பேச்சுலரா இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா அவங்களோட மெடிக்கல் காலேஜ்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க.
ഈ തെണ്ടികളെ കൊണ്ട് ഞാൻ തോറ്റുഗോപി. ഇവറ്റകൾക്ക് എന്തെങ്കിലും ഒരു ജോലി ചെയ്ത് ജീവിച്ചുകൂടെ?
അതെ അതെ, വിദേശങ്ങളിലെല്ലാം ഭിക്ഷക്കാർ.
അമ്മാവനും അമ്മായിയും സിലോണിലായിരുന്നു.
அப்போ அவர் வீட்டுக்கு இருந்து போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல சொல்றாங்க, நான் அந்த கோபியை தான் நான் வந்து லவ் பண்றேன், அவரையே கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் அப்படின்னு வீட்டுல சொல்றாங்க.
ഇപ്പൊ എന്ത് പറയുന്നു?
മാലിന്യ പറയട്ടെ, എനിക്കിഷ്ടായി.
നമുക്കിതങ്ങ് നടത്തിക്കളയാം. എന്താ കുഞ്ഞെ?
എന്റെ കല്യാണം നടത്താൻ നിങ്ങൾക്ക് ഇത്ര തിടുക്കമെന്താ?
அப்புறம் பாத்தீங்கன்னா கோபி அவர்கள் தான் அப்பா பார்க்க வர்றாரு, அதான் அப்பூப்பனை பார்க்க வர்றாரு. அந்த நேரம் எனக்கு பைக் வாங்கி கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இவர் நான் தான் உனக்கு மணி ஆர்டர்லாம் அனுப்புறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உனக்கு காசு அனுப்புறேன், இவ்வளவுதான் என்னால முடியும், என்னால பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பெரிய ஆர்குமெண்டே நடக்குது. கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு.
ചോദിക്കുന്നതിന് ഒന്നിനും നീ എന്താണ് ഉത്തരം പറയാത്തത് ഗോപി?
എന്തെങ്കിലും ഒന്ന് പറയടാ.
എന്റെ കൂട്ടുകാർ കാറിൽ പോകുന്ന പോലെയാണ് ഞാൻ പോകുന്നത്.
നിനക്ക് എന്താ പറ്റി?
അവരെല്ലാം കാറിലും സ്കൂട്ടറിലുമാണ് വരുന്നത്. എനിക്കൊരു സ്കൂട്ടറുണ്ടോ? നല്ലൊരു പാനുണ്ടോ? എന്തെങ്കിലും.
அவரோட முறப்பொண்ணான சுமித்ரா அவர்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க,
ഇത് വിറ്റാൽ സ്കൂട്ടർ വാങ്ങാനുള്ള രൂപ കിട്ടില്ലേ?
ഇത് എവിടുന്നാ രാധേ?
என்கிட்ட நிறைய நகையெல்லாம் இருக்கு, அந்த நகையெல்லாம் வச்சு நீ முதல்ல பைக் வாங்கிக்கோ, உன்னுடைய இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொடுத்து பைக் வாங்கிக்க சொல்றாங்க.
ഇത് എന്റെ അമ്മയുടെ ആഭരണങ്ങളാണ്. എനിക്കുള്ളതെല്ലാം ഗോപേട്ടനുള്ളതല്ലേ? അമ്മായി ഞാൻ എങ്ങനെയും സമാധാനപ്പെടുത്തിക്കൊള്ളാം.
அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம கோபி அவர்கள் சுமித்ரா அவர்கள் கட்டி பிடிச்சிடுறாங்க.
ഞാൻ പോട്ടെ. ഗോപേട്ടൻ
வேலிய பயிரை மேஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கோபி சுமித்ராவை மேட்டர் பண்ணிடுறாரு.
വിടു ഗോപേട്ട.
கோபியுடைய அந்த காலேஜ் ஃப்ரெண்டா ராஜ சுலோச்சனா அவர்கள் நடிச்சிருக்காங்க. மாலினி அப்படின்ற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. சோ இந்த மாலினி என்ன பண்றாங்க, கோபியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அப்ரோச் பண்ணனால இவர் கன்ஃபியூஸ் ஆகிறார்.
എന്താ മോനെ? ചതിച്ചോ ദൈവമേ.
அப்போ கோபி அவர்கள் பேரண்ட்ஸ்க்கும் விவாதம் நடக்குது, சுமித்ரா அவர்களுக்கும் ஆர்கியூமெண்ட் நடக்குது.
രാധേ, എന്തൊക്കെയാ ഉണ്ടായത്? സത്യം പറ.
சுமித்ரா அவர்கள் பிரெக்னன்ட் ஆயிடுறாங்க. சோ அந்த விஷயம் வீடு வரைக்கும் தெரிஞ்ச போது வீட்டுல யாருன்னா யாரு யாருன்னு கேட்கும்போது கோபி தான் என்ன இப்படி பண்ணாரு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. கோபி அவர்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கும் விவாதம் நடக்குது. அந்த நேரம் பார்த்து இவர் வந்து நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் போது பயங்கரமா அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் நடக்குது. ஆனா நீ என்ன எப்படியாவது பண்ணிட்டு போங்க, நான் அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி பணத்துக்காக அவரு அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிறார். சுமித்ரா மேடம் தனியா கைவிடப்படுறாங்க. அவங்கள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அப்பா பொண்ணும் அவங்க ஒய்ஃபும் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கோபி மாலினி கிட்ட தனக்கு அம்மா அப்பாவே இல்ல, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
കൊച്ചുമോനെ, കൊച്ചുമോനെ, മോനെ, മോനെ കണ്ടോ? മോനെ മുഖം കണ്ടോ?
சோ இப்படி போயிட்டு இருந்த கதையில சுமித்ரா அவர்களுக்கும் குழந்தை பிறகுது. அந்த பக்கம் கோபி அவர்களுக்கும் மாலினி அவர்களுக்குமே குழந்தை பிறகுது.
മോനെ കണ്ടോ? മോനെ മുഖം കണ്ടോ?
ஆனா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சுமித்ராக்கு குழந்தை பிறந்த உடனே சுமித்ரா அவர்கள் இறந்து போயிடுறாரு. அப்பாவும் இல்லாத அம்மாவும் இல்லாத அந்த பொன் குழந்தைய அப்பா பொண்ணு அவங்க ஒய்ஃபும் தான் வளர்க்குறாங்க. அந்த பக்கம் கோபி அவர்களுக்கும் மாலினி அவர்களுக்கும் ஒரு பையன் பிறக்கிறான். அவன் வளர்ந்து நல்ல பெரிய ஆளாகிறான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா அதுதான் குழந்தை நட்சத்திரம் கரண் அவர்கள். அப்பூப்பன் அவர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸ்ல இருந்து கீழே தவறி விழுந்து அவருக்கு கண்ணு போயிடுது. அவங்க ஒய்ஃப் தான் அப்பு பொண்ணை டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்துட்டு அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்ற நிலைமைக்கு வராங்க. அவங்க எங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபியோட வீட்லயே தான் அவங்க வேலைக்காரியா வராங்க.
എന്ത് ശമ്പളം വേണം? അതൊക്കെ ഇവിടം തന്നെ അങ്ങ് തീരുമാനിച്ചാൽ മതി. ആ ആഹാരവും തരും.
கோபி அவர்களுக்கு அது கொஞ்சம் லேட்டா தான் தெரியுது. அதை பார்த்துட்டு ஐயோ தான் அம்மாவையே வேலைக்காரியா வச்சுட்டோமே தெரிஞ்சாலும் அதை வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரு.
അമ്മേ,
അമ്മ, ആ പദം നിനക്ക് ഓർമ്മയുണ്ടല്ലേ മോനെ? അച്ഛനെന്നൊരു പദം കൂടിയുണ്ട്, അത് നിനക്ക് ഓർമ്മയുണ്ടോ?
கதையோட முக்கியமான கட்டம் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரம் கரண் அவர்கள் தான் அந்த வீட்டுல பேரப்புள்ளையா இருக்காரு.
വലിയ മുറിവ് ആ അമ്മായിയുടെ തലയും ഞാൻ ഇതുപോലെ എറിഞ്ഞു പൊട്ടിക്കും. അയ്യോ, അങ്ങനെയൊന്നും പറയല്ലേ മോനെ, അത് തെറ്റല്ലേ?
அதாவது தான் பேரப்புள்ளையே இவங்க கவனிச்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது.
സരസ്വതി അമ്മ പാടിയാ മതി, സരസ്വതി അമ്മയ്ക്ക് നല്ല പാട്ടറിയാം. ബാബു, ഇത്ര വലിയ ആൾക്കാരൊക്കെയുള്ള ഈ സദസ്സിൽ
கரண் அவர்களுக்கும் கோபியோட அம்மா அவர்களுக்கும், அதான் அவங்க தான் அங்க வேலைக்காரியா இருக்காங்க, அவங்களுக்கும் வர சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க தான் தான் பாட்டி தெரியாம கரண் அவர்கள் அவங்க மேல அளவுக்கு அதிகமா அன்பு செலுத்துறாங்க.
അച്ഛന്റെ കണ്ണിലെ കൺമണിയായി അമ്മതൻ കരളിലെ
அந்த சீன்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. பாச பிணைப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பாண்டிங் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
അമ്മിണിക്കുട്ടിയുടെ അപ്പൂപ്പൻ. ഓഹോ, എന്താ പേര്?
വേലുനായർ. ബാബു മോനെ, ഈ അടുത്ത് വാ.
ஸோ இப்படி சுமித்ரா வீட்டுல ஒரு பொண்ணு வளருது, இந்த வீட்டுல கரண் வளர்றாரு. ரெண்டு பேருமே அவங்க பாட்டி தான் பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கதை நகர்ந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாகிறான். கரண் அவர்கள் உலகநாயகன் கமல்ஹாசனா வளர்றாரு.
വരും.
അല്ല, അമ്മണിക്കുട്ടി ഇതുവരെ പോയില്ലേ?
ആര്, ബാബു മോനാണോ? എന്താ ബാബു മോനെ, ഇന്നലെ ഇങ്ങോട്ടൊന്നും കണ്ടില്ലല്ലോ, എവിടെ പോയിരുന്നു?
அதாவது கமல்ஹாசன் சாருடைய இன்ட்ரோடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நர்சிங் படிக்கிறாரு மெடிக்கல் காலேஜ்ல. அப்போ அவர் சுமித்ரா வீட்டுக்கு வராரு. சுமித்ரா வீட்டுல வந்து அவங்க நர்சிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
സരസ്വതി അമ്മ വീട്ടിൽ ജോലി കഴിഞ്ഞ് ഇനി വന്നില്ലേ?
ഇല്ല ബാബേട്ടാ, അമ്മമ്മയ്ക്ക് വേണ്ടിയാ ഞാൻ കാത്തു നിൽക്കണത്.
ആ സമയമുണ്ട്. ഇക്കൊല്ലം തന്നെ പാസ്സാവല്ലേ?
கரண் அவர்கள் எப்படி உலகநாயகனா இருக்காரோ அந்த பக்கம் சுமித்ராவோட பொண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமித்ராவே இன்னொரு ரோல் பண்ணிருக்காங்க. அதாவது டபுள் ரோல் பண்ணிருக்காங்க. தான் அந்த அவங்க பொண்ணா அவங்களே நடிச்சிருக்காங்க.
അങ്ങനെ 5 മാസത്തെ ട്രെയിനിങ് കൂടെ കഴിഞ്ഞിട്ട് അമ്മണിക്കുട്ടി ഒരു നഴ്സായിട്ട് മടങ്ങി വരും.
ബാബേട്ടന്റെ നഴ്സിംഗ് ഹോമിലേക്ക്.
நர்சிங் காலேஜ்ல தான் படிக்கிறேன், உங்க பொண்ணையை நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உனக்கு என்னப்பா கஷ்டம்னா எங்க வீட்டுல ஒருத்தர் இருந்திருந்தா நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா மேடமையும் நர்சிங் படிக்க வைக்க கமல் சார் ஹெல்ப் பண்றாரு.
അമ്മണിക്കുട്ടി നഴ്സിംഗ് പാസ്സാവുന്നതും ഞാൻ നഴ്സിംഗും തുടങ്ങുന്നതും ഒരുമിച്ചായിരിക്കും വേലുനായർ.
ஸோ அங்க பாத்தீங்கன்னா ஜெயபாரதி வந்து கமல் சாருக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் ஸ்டார்ட் ஆகுது, லவ் வருது. அந்த சீன்ஸை பெருசா அவங்க காமிக்கல. ஸோ ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் அப்படின்னு ஷார்ட்டா முடிச்சிடுறாங்க.
കൺഗ്രാലേഷൻസ് ഞാൻ പറഞ്ഞു. എന്തുകൊണ്ട് സാധിച്ചില്ല?
ആര്?
എന്താ വരുന്നത്?
ആര്? ബാബു മോനോ? ബാബു മോനെ, എനിക്കൊന്നും അറിഞ്ഞൂടാ. എന്നെയും കൂടി എന്തെങ്കിലും ഒരു മരുന്ന് കുത്തിവെച്ചൊന്ന് കൊന്നു തരൂ മോനെ. ഞങ്ങൾ രണ്ട്
கமல் சாரும் அவங்களோட பாட்டிக்கும் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருக்கு.
ഒന്നുമില്ല, നമുക്ക് ഉടനെ തന്നെ വീട്ടിലേക്ക് പോവാം.
വീട്ടിൽ പോകാനോ? നല്ല കഥയായി. 2 ദിവസം ഇവിടെ വിശ്രമിച്ചിട്ട് പോയാ മതി. സരസ്വതിയമ്മയുടെ ആരോഗ്യം ശരിയല്ല.
மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்கள எடுத்துட்டு வந்து பெட்ல படுக்க வச்ச உடனே அங்க இருக்கிறவங்க அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இவரை போய் இங்க படுக்க வைக்கிறேன், தூக்கிட்டு போய் பின்னாடி போடு அப்படின்னு சொல்லிட்டு சர்வன்ட்ஸ் தங்கறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த கேவலமான ஒரு இடத்துல போட்டுறாங்க. அப்ப கமல் சார் வந்து கோவப்பட்டு இவங்க ஏன் இங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வர வச்சு பாக்குறாரு.
സ്ത്രീയോ ചെകുത്താനോ?
ബാബു, നീ എന്തിനാ ഇതിലൊക്കെ ഇടപെടുന്നത്?
എന്ത് അക്രമമാണ് അമ്മ ഈ കാണിച്ചത്? സരസ്വതിയമ്മയ്ക്ക് ഒരു അപകടം സംഭവിച്ചാൽ ആര് സമാധാനം പറയും? അച്ഛാ.
அதுக்கப்புறம் டாக்டர் வந்து என்ன பாக்குறாருன்னா இவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க.
നീ അമ്മയെന്ന് വിളിക്കുന്ന കേൾക്കാൻ എനിക്ക് കൊതിയാവുന്നു. ഗോപി, ഇത്രയും നാൾ ഞാൻ നിന്റെ
ജോലിക്ക് പോയിക്കൊണ്ടിരുന്നത് പറ സരസ്വതി.
என்ன பண்றது அப்படின்னு காப்பாற்ற முடியலையே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்போ சுமித்ரா மேடமையும் அப்பு பண்ணியும் கமல் சார் என்ன சொல்றாரு, உங்களை நான் நல்லா பாத்துக்கிறேன், நீங்க கவலையப்படாதீங்க, அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நம்ம பேரண்ட்ஸ் தான் அப்படின்ட்டு கமல் சார் அவங்க பேரண்ட்ஸ்க்கே ஒரு பாடம் புகட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு.
മകൻ എന്നും ഗോപി എന്നും വീട്ടു ജോലിയെന്നുമൊക്കെ സരസ്വതിയമ്മ പറഞ്ഞു. എന്റെ വീട്ടിലാണ് സരസ്വതിയമ്മ ജോലി ചെയ്തിരുന്നത്. എന്റെ അച്ഛന്റെ പേര് ഗോപി എന്നാണ്.
அப்பா அம்மா எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு ஜெயபாரதி அவர்கள் கூட சேர்ந்து கமல் சார் டிஸ்கஸ் பண்றாரு.
എന്റെ മക്കളായി ജനിച്ചത് തന്നെ നമ്മൾ മഹാപാപികളായിട്ടാണ്. ഇല്ലെങ്കിൽ ഇത്രയും കാലം നമ്മൾ തിരിച്ചറിയാതിരിക്കുമോ?
ஜெயபாரதி என்ன பண்றாங்கன்னா அப்பா கிட்ட கூட்டு போறாங்க. அவங்க அப்பா ஒரு லாயரா இருக்காரு.
മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വിൽപ്പത്രം എഴുതി വെച്ചിരുന്നു. അതിനെപ്പറ്റി വല്ലതും ബാബുവിനറിയാമോ?
എനിക്കറിയില്ല.
ബാബുവിന്റെ അമ്മ വളരെ ചെറുപ്പത്തിൽ
ஸோ எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஒரு அசிங்கமா ஒரு கெட்டப்ல ஜெயபாரதியை கூட்டின்னு போயிட்டு இந்த பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாருக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ ஜெயபாரதியை ஒரு கேவலமா ஒரு கெட்டப்ல கமல் சார் கல்யாணம் பண்ணிக்கிறதா கூட்டு போய்
ഭാര്യയോ?
എന്താ ഇയാൾക്ക് ബോധിച്ചില്ലേ ബാബു? എല്ലാവരും നന്നായി കണ്ടോ? കണ്ടാ കണ്ണ് മിന്നിപ്പോവും.
இதை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் அதிர்ச்சி அடைஞ்சு டென்ஷன் ஆகுறாங்க. எப்படி அவங்க அப்பா தான் இஷ்டத்துக்கு லவ் பண்ண பொண்ணை ஏமாத்திக்கிட்டு காசுக்காக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வந்தாரோ, கமல் சார் என்ன பண்றாருன்னா தான் வந்து ஒரு அசிங்கமான பொண்ணை, ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வந்து இவங்களே வெறுப்பேத்துறாரு.
കല്യാണം നടത്താനും തീരുമാനിക്കാനും നീ ആര്? അച്ഛന്റെ പാദങ്ങളെ പിന്തുടർന്ന് അച്ഛന്റെ സ്വന്തം
ഷാപ്പിൽ കള്ളു കുടിക്കാൻ വന്ന 10 പേരെ സാക്ഷി നിർത്തി എന്നെ തനിക്ക് എന്റെ അച്ഛൻ അമ്പലത്തിൽ വെച്ച് കല്യാണം കഴിച്ചു വന്നതാ. തന്റെ ആൾക്കാർക്ക് എന്നെ പിടിച്ചില്ലെങ്കിലേ വേണ്ട, വാ നമുക്ക് പോവാം.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கோபி வந்து லீடு எடுத்திருக்காரு, அப்பூப்பன் வந்து லீடு எடுத்திருக்காரு. ஸோ இப்படி திக்குறிஷி அவர்கள் இவங்கெல்லாம் லீடு எடுத்தாங்க. ஆனா உண்மையான ஹீரோ லீடு எடுக்கிறது இந்த இடம் தான் அப்படின்றது இதுல இருந்தே நமக்கு நல்லா புரியுது.
ബാബു, എന്റെ ആമൃതന്റെ ശരീരത്തിൽ ഇട്ടില്ല പള്ളികൾ കേട്ടുകൊണ്ട് നിൽക്കുന്ന താനാണോ ഒരു പുരുഷൻ? വാ നമുക്ക് പോവാം. നമുക്കേ നമ്മുടെ പത്തുമുറി ഷോപ്പിൽ പോയി താമസിച്ചാ മതി കേട്ടോ.
ஜெயபாரதிக்கு அருக்காணி மாதிரி ஒரு கேவலமா கெட்டப்ப போட்டுட்டு அசிங்கமா கூட்டு வந்து வீட்டுல டார்ச்சர் பண்ற சீன்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
ഞാൻ പത്തുമുറി ഷോപ്പിൽ ജനിച്ചവളാ. എന്റെ പേര് സൈക്കിൾ മീനു. എന്റെ അച്ഛന്റെ പേര് കരടി മാധവൻ.
കരുതി മാധവൻ.
அவங்க கோபியையும் மாலினியும் அவங்களுடைய அம்மாவையும் டார்ச்சர் பண்றாங்க. இப்ப கறியில எடுத்து பல்லு தேய்க்கிறது,
എന്താണ് ഈ പെമ്പിള്ളേരെ നോക്കുന്നേ? എന്താണ് നിൽക്കാൻ വെട്ട് വീക്കുന്നതാണല്ലോ. ഏഴ് കുട്ടം പിള്ളേരെ താടി തെറിപ്പിച്ചിട്ടുള്ളതാ ഞാൻ. വേണോ കേട്ടോ?
மேலே ஏறி உட்காந்து சாப்பிடுறது அப்படின்னு அவங்க பண்ற சீன்லாம் சும்மா அறக்க பறக்க காமெடியா இருக்கு. கமல் சாரும் அதை பார்த்து நல்லா ரசிக்கிறாரு.
തന്നെ ഞാനിവിടെ
ചേർന്നു.
വേണ്ടടാ, പുറപ്പുറത്ത് കയറി ഇരിക്കട്ടെ. എല്ലാ ആ എന്ന് ഞാൻ തലേ കയറിയിരിക്കാം.
അതാ വിധി. എന്റെ തലയിലില്ല.
അല്ലേ ഈ നടുകൊണ്ട് കൈ വെക്കുമ്പോ
നിന്റെ എച്ചിൽ പാത്രം ഞാൻ കൈ വെക്കാനോ?
அடுத்து பாத்தீங்கன்னா சுமித்ரா வந்து வராங்க. இப்பதான் இவங்க வராங்க. அவங்களுடைய அப்பப்பனுடைய ஒய்ஃப், அதாவது தன்னுடைய பாட்டி இறந்ததை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதுக்கு மேல என் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நேரமா கமல் சார் என்ன சொல்றாரு, நீ கவலைப்படாத, நாமெல்லாம் ஒரு சொந்தம் மாதிரி இருக்கலாம், அப்பப்பனையும் உன்னையும் நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஒரு சுச்சுவேஷன்ல சுமித்ரா அவர்கள் கமல் சாருடைய வீட்டுக்கு வராங்க. கமல் சாருடைய வீட்டுக்கு வந்தோடனே கோபி அவர்கள் சுமித்ராவை பாக்குறாரு. அது அங்கதான் படத்துல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு. சுமித்ரா தானே இவருடைய முறப்பொண்ணு, என்னடா இது நம்ம முறப்பொண்ணு மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு உங்க அம்மா பேர் என்ன அப்படின்லாம் கேக்குறாரு. அதுக்கப்புறம் தான் கமல் சாருக்கே தெரியுது, அதாவது சுமித்ரா அவர்கள் தான் தன்னோட தங்கச்சி அப்படின்ட்டு.
പറയൂ രാധ, ആരാണ് ഇവിടെ രാധ? പറയൂ അച്ഛൻ, ആരാണ് അച്ഛൻ രാധ എന്ന് വിളിച്ചത്?
ആ പാവപ്പെട്ട സ്ത്രീയുടെ മകളാണ് ഞാൻ.
ഈ പെൺകുട്ടി ആരാണ് അച്ഛാ? ക്ഷമിക്കണം മോനെ, നമ്മുടെ വീട്ടിൽ വേലക്കാരി അച്ഛനെ പ്രസവിച്ച എന്റെ അമ്മമ്മയായിരുന്നു. മരണാനന്തര കർമ്മങ്ങൾക്ക് പോലും അച്ഛൻ പോകാതിരുന്ന ആ പാവപ്പെട്ട വേലുനായർ എന്റെ അപ്പൂപ്പനായിരുന്നു അച്ഛാ.
படத்துடைய கிளைமேக்ஸுக்கு வந்துடும். கிளைமேக்ஸ்ங்கிறது ஒரு பெரிய சீனா இருக்கு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கோபி அவர்களை வந்து ஏதோ பிசினஸ்ல ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவர்களை அரெஸ்ட் பண்ண வராங்க. அந்த நேரம் பார்த்து ஜெயபாரதி அவர்களும் அவங்களுடைய அப்பாவும் ஒரு மாறு வேஷத்துல அங்க இருந்தாலும், உங்க அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா இருக்கே போய் காப்பாத்து அப்படின்னு அவர் சொல்லும் போது கமல் சார் என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பா கஷ்டப்படும் போது அவர் காப்பாத்தினாரா, காப்பாத்தல, நான் எதுக்கு காப்பாத்தணும், நான் காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அப்பதான் கோபி அவர்கள் ரியலைஸ் பண்றாரு.
കടബാധ്യതയ്ക്കുള്ള കോടതി വിധിയാണ്. നിങ്ങൾ വളരെ നല്ലൊരു കാര്യം ചെയ്തിരിക്കുന്നു.
ബാബുവിന് ബാധ്യതയില്ലേ? മറ്റൊരു അച്ഛൻ മകനെ പഠിപ്പിക്കാൻ വേണ്ടി കൂലിവേല ചെയ്തു. പോരാത്തതിന് നാട്ടിൽ ആ കടം വാങ്ങി. ആ അച്ഛന്റെ കടബാധ്യത തീർക്കാൻ ആർക്കും ചുമതലയില്ലേ?
എനിക്കിങ്ങനെ വാദിച്ചു നിൽക്കാനും സമയം.
அவர் வந்து அப்பதான் ரியலைஸ் பண்றாரு. ரியலைஸ் பண்ண உடனே நான் தப்பு பண்ணிட்டேன், எங்க அப்பா இப்ப பார்க்கணும் போல இருக்குன்னு, உங்க அப்பாவை பார்க்கணுமா இருங்க அப்படின்னு திக்குருஷி அவர்களை, அதாவது அப்பூப்பன் அவர்களை
നിർബന്ധമാണ്.
നിർബന്ധമാണ്.
അച്ഛാ, വെറും അച്ഛനല്ല.
பார்த்து அவர் வந்து தான் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்பூப்பன் அவர்களுக்கு ஆல்ரெடி ஐசைட் ப்ராப்ளம் இருந்து அவர் கண்ணு போயிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா கமல் சார் அவருக்கு ஆபரேஷன் பண்ணி கண்ணை வந்து வர வச்சிருக்காரு.
എന്നോട് ക്ഷമിക്കൂ അച്ഛൻ, എന്നോട് ക്ഷമിക്കൂ.
നിന്നോട് ക്ഷമിക്കേണ്ടവൾ എപ്പോഴേ പോയി കഴിഞ്ഞു
அப்படின்னு இந்த குடும்பம் சும்மா சுபமா இணையுது. இப்படி இந்த படத்தை முடிச்சு வச்சிருக்காங்க.
ബാബുവിന്റെ അച്ഛനും അമ്മയ്ക്കും സമ്മതമാണെങ്കിൽ എന്റെ മകൾ ബിന്ദുവിനെ ബാബുവിന് വിവാഹം കഴിച്ചായിരിക്കും സമ്മതം.
இந்த அப்பூப்பன் படத்துடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்பூப்பன் படத்துடைய கதையே ஒரு பாசிட்டிவான கதை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது நம்ம தமிழ்ல வந்து கிழக்கு சீமையிலே படம் இருக்கு. அதுல எப்படி ஒரு ஜென்ரேஷன் மாதிரி ஒரு ஜென்ரேஷனா வரும், பசும்பொன் அந்த மாதிரி நிறைய வந்து தேவர் மகன்லாம் வேற லெவல் படம். பட் ஒரு குடும்ப பாங்கான கதையை சொல்ல வரேன் நான். கிழக்கு சீமையிலே மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஒரு குழப்பங்கள், 2-3 ஃபேமிலிக்குள்ள நடக்கிறது, அப்பா ஏமாத்திடுறது, தாத்தா ஏமாத்திடுறது, பேரன் வந்து அந்த மாதிரி இந்த கதை வந்து ரொம்ப நல்ல கதை.
കിടാവിന്റെ വീട്ടിലല്ലേ?
അമ്മൂമ്മ, എന്റെ അച്ഛൻ അമ്മൂമ്മയുടെ മകനാണ്. എന്നോട് പോലും അമ്മൂമ്മ ഇതൊന്നും പറഞ്ഞില്ലല്ലോ. ഇതെന്റെ അപ്പൂപ്പനാണോ? അപ്പൂപ്പ.
അയ്യോ, അത് വേണ്ട ബാബു മോനെ, വേണ്ട വേണ്ട.
വേണം വേണം. സരസ്വതി അമ്മ എത്രയോ വർഷം എനിക്ക് ചോറ് വാരി തന്നിരിക്കും.
என்னன்னா இந்த படத்துடைய பிரிண்ட் தான் ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி வந்து நல்லா இல்லை. மற்றபடி இந்த படத்துடைய கதை வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த படத்துடைய கதை ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது பாசிட்டிவ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல நடிச்ச ஆர்டிஸ்டுங்க எல்லாமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
എന്നെ വിശ്വസിക്കണം. അമ്മ ഇവിടെ വേലക്കാരിയായി വന്നതിന് ശേഷമാണ് ഞാൻ അറിഞ്ഞത് എന്റെ അമ്മ ഇവിടുത്തെ വേലക്കാരിയാണെന്ന് പറയാൻ.
പുത്തൻ പെണ്ണ എന്താ എന്നെ കണ്ടാ പുത്തനാണെന്ന് തോന്നത്തില്ലയോ? നിങ്ങളുടെ പേരെന്താന്നാ? എന്റെ പേരോ? മീനു. സൈക്കിള് മീനെന്ന് കേട്ടിട്ടില്ലേ? ഇല്ല.
மூணாவது பிளஸ் உலகநாயகன் கமல்ஹாசன். எப்பவும் போல உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு பாசிட்டிவிட்டியா வர்றாரு படத்துல.
ബാബു മോനെ, ബാബു മോനോട് എന്റെ മോനെ അവളുടെ അച്ഛനോ ചേട്ടനോ ചെയ്യേണ്ടതാണ് എന്റെ ബാബു മോൻ ചെയ്യുന്നത്.
അത്ര വലിയ കാര്യം ഞാൻ എന്ത് ചെയ്തു?
படத்துல ஃபர்ஸ்ட் கோபி ஹீரோவா இல்ல வந்து அப்பூப்பன் கேரக்டர்ல பண்ண திக்குருஷி ஹீரோவான்னு கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனா படத்துல உண்மையான ஹீரோ நான் தான்டா அப்படின்னு 55வது நிமிஷத்துல தலைவர் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் படமே பாசிட்டிவா போகுது.
അച്ഛൻ തന്നെ എല്ലാം ഒന്ന് പറയാൻ വേണ്ടി ഞാൻ കാത്തിരിക്കുകയായിരുന്നു.
டிக் ஃபார் டாட் மாதிரி பழி வாங்குறாரு, பழிக்கு பழி வாங்குறாரு. அதெல்லாமே சும்மா சூப்பரா இருந்துச்சு, சும்மா ஸ்டைலா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம்.
മനുഷ്യരുടെ വേഷത്തിൽ മൃഗങ്ങൾ കൂടെ സഞ്ചരിക്കുന്നുണ്ട്. എന്ത് ചെയ്യാം? ആ, അതുപോട്ടെ, ഞങ്ങൾ നഴ്സിംഗ് ഹോം തുടങ്ങിയാൽ ആദ്യം ചെയ്യാൻ പോകുന്നത് എന്താണെന്ന് അറിയാമോ? ഒരു ഐ സ്പെഷ്യലിസ്റ്റിനെ കൊണ്ടുവന്ന് വേലുനായരുടെ കണ്ണുകൾക്ക് കാഴ്ച കിട്ടാനുള്ള ചികിത്സ തുടങ്ങും.
இந்த படத்துடைய மைனஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடத்துல ஸ்கிரீன் பிளே வந்து ஜம்ப் ஆகுது. அதாவது வந்து ஒரு கண்டினியூட்டி இல்லாம சில இடங்கள்ல வந்து புரியாம கொஞ்சம் வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ், இதெல்லாம் தான் இந்த படத்துடைய மைனஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
നില്ലടി നില്ലടി നീയല്ലയോ ഇന്ന് കൊല്ലാതെ കൊന്നതൻ ചെല്ലമാം പുത്രിയേ. നില്ലടി നില്ലടി.
நம்ம பார்த்த மலையாள படங்கள்ல கன்னியாகுமரிக்கு அப்புறம் பார்த்த ஞானினை பிரேமிக்கணும், ராசலீலா, திருவோணம், மற்றொரு சீதா அப்படின்னு கிட்ட ஒரு 4-5 படங்கள் சுத்தமா ஒரு வீடியோ கூட நமக்கு கிடைக்காம இருந்துச்சு. ஆனா கன்னியாகுமரிக்கு அப்புறம் அடேங்கப்பா போதுண்டாப்பா அப்படிங்கிற மாதிரி அப்பூப்பன் படம் நம்மளுக்கு யூடியூப்ல இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கு.
അത് കൊടുത്തേക്കും, അതാണ് നല്ലത്. 1 2 3.
വരൂ മീനു. അമ്മേ, അമ്മേ, എന്തായി കാണിക്കുന്നത്?
വേണ്ട വേണ്ട, ഞാനിപ്പോ ഇവിടുന്ന് പോവും. എന്റെ വീട്ടിൽ പോയി എന്റെ തന്തയോട് എല്ലാം ഞാൻ പറഞ്ഞു കൊടുക്കും.
അയ്യോ മീനു, ഒന്ന് ക്ഷമിക്കണ്ടേ?
അതുകൊണ്ടല്ലേ ഇങ്ങടെ പേരിൽ ഒന്നും എഴുതി വെക്കാതെ എല്ലാം എന്റെ ആമ്പുറമാന്റെ പേര് തന്നെ എഴുതി വെച്ചേക്കുന്നത്.
ആരാ മോളെ ഇവിടെ ചോറ്?
இந்த அப்பூப்பன் படத்தில் உலகநாயகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகநாயகன் ஒரு கதாநாயகனா இருக்காரு. அவருடைய கேரக்டரே ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கு. எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கதாநாயகனா அறிமுகமாகிறாரு அப்படின்றதுதான் உலகநாயகனுடைய ஒரு பிளஸ்.
അത് തന്നെയാണ് എന്റെയും ബുദ്ധിമുട്ട്. അതുകൊണ്ട് മീനുവിനെ പറഞ്ഞേക്കുന്ന കാര്യം മാത്രം ആലോചിക്കണ്ട.
നിനക്ക് ബുദ്ധിമുട്ടാ.
വാസ്തവം. സരസ്വതി അമ്മയെ സംബന്ധിച്ചിടത്തോളം ജീവിതം ഒരു ശിക്ഷയായിരുന്നു. ആ ശിക്ഷയിൽ നിന്നും അവർ രക്ഷപ്പെട്ടു. ആ കണ്ണില്ലാത്ത ആൾ എന്തിന് റോഡിൽ വന്നു? അതുകൊണ്ടല്ലേ കാര്യം.
ஓவராலா இந்த அப்பூப்பன் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையாளத்துல ஒரு கிழக்கு சீமையில பார்த்த மாதிரி இருக்கு. உலகநாயகன் சார் வந்து பயங்கரமா தப்பு பண்ணவங்களை ரிவீட் அடிக்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. சோ உலகநாயகன் ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த அப்பூப்பன் படம்.
അച്ഛൻ തന്നെ ഇത് സ്വയം പറയുന്നത് എനിക്ക് കേൾക്കണമായിരുന്നു. എനിക്ക് തൃപ്തിയായി അച്ഛ, തൃപ്തിയായി. സ്വന്തം സുഖസൗകര്യങ്ങൾക്ക് വേണ്ടി അച്ഛനമ്മമാരെ ഉപേക്ഷിക്കുന്നവൻ.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 34வது படமான அப்பூபன் படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் 35வது படமான சமஸ்யா என்ற மலையாள திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.